பதினெட்டு பதினெட்டுனா என்ன, நாற்பத்தி எட்டுனா என்ன?
கீழே உட்கார, கீழே உட்கார.
ஏய் எங்கடா நான் பாட்டு நீ பன்னெண்டு ரூபாய் எடுக்கலாம் பாக்குறியா? பதினெட்டுனா என்ன, நாற்பத்தி எட்டுனா என்ன?
அது வயசு போட்டுக்கிட்டு போகுது.
வயசு கிடையாது, சொல்றத கேள. ஏய் வா, பதினெட்டுனா பதினெட்டு வயசுல ஆரம்பிப்பானுங்க, சரியா?
ஆ
இப்படி பாருண்ணா, அங்க பாரு, அங்க பாரு. ஆ வேணா,
அதான் வைனா அவன் சொல்லி போட்டது தேங்காய் வச்சு கற்பூரம்.
ஆமா தேங்காய் வச்சு கருப்பது தரிசனம் வேணாம்னா ஆயிரத்தி ஒரு ரூபாய். பதினெட்டுல ஆரம்பிச்சா நாற்பத்தி எட்டுல சத்தியமா போனோம்.
ஆ
அதுக்கு முன் உதாரணம் தான் இந்த பதினெட்டு நாற்பத்தி எட்டு.
நம்பர்
உண்மையா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
இப்போ வீட்டுல எல்லாருமே ஒவ்வொரு பிள்ளைங்க இருக்கும்.
ஆமா ஆ ஆமா
ஆசைக்கு ஒரு புள்ள, அன்புக்கு ஒரு புள்ள, பாசத்துக்கு ஒரு புள்ள இருக்கும்.
இருக்கா.
அந்த புள்ள முத முத ஆசைப்பட்டு வண்டி கேட்கும்.
ஆமா கண்டிப்பா கேட்கும்.
கேட்குமா கேட்காதா? கண்டிப்பா கேட்கும்.
ஆ
ரெண்டு லட்ச ரூபாய், ஒன்றரை லட்ச ரூபாய், ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வண்டி எடுத்து கொடுப்பாங்க.
ஆமா
ஏன் எடுத்து கொடுக்குறாங்க?
வண்டி ஓட்டுறது, வண்டி ரோட்டில் ஓடுறது.
எதுக்கு? பின்ன ரோட்ல ஓட்டாத உங்க வீட்லயா ஓட்டுவாங்க? ஏய் ரோட்ல தானே ஓட்டுவாங்க, வீட்லயா ஓட்டுவாங்க?
ஆ
பாபானா ஏய் பட்டார் பட்டார் நூத்தி உனக்கு உன் கூட யார் வந்துக்கிறது?
ஏமா ஏமா வந்துக்கிறாரு.
எந்த ஏமா? எந்த ஏமா?
ஏமா ஏமா
எந்த ஏமாடா? புதிய ஏமாடா பழைய ஏமாடா?
நானம்மா பயப்படுறேனம்மா.
ஏய்.
டேய் டேய் டேய்.